நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பலவருடைய வாழ்க்கையில விளையாடுகிறது. யாரோ ஒருத்தர் எங்கேயோ வெல்வதற்கு, யாரோ ஒருத்தர் வசதியாக வாழ்வதற்கு, யாரோ ஒருவர் அநியாயமாக இங்கே அழிக்கப்படுகிறார், பழிவாங்கப்படுகிறார். அப்படி ஒரு சம்பவம் ராமநாதபுரம் பார்லமெண்ட் தொகுதிக்கு உட்பட்ட அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்தில் நடந்துக்கிறது. இந்த ராமநாதபுரம் பார்லமெண்ட் தொகுதியில் ஓபிஎஸ் போட்டிட்டாரு. ஓபிஎஸ் வந்து தன் காசை தண்ணியா வாரி இறைச்சாராம். தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கிறது. இன்னும் இல்லாமல் எடப்பாடி வந்து கோச்சிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, புதிய சின்னம் வேறு. அதனால முடிஞ்ச அளவுக்கு அவர் காசை இறைச்சிருக்காரு. இப்போ அவருக்கு இணையாக ஏற்கனவே பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்த நவாஸ்கனி செலவு செய்யணும். செலவு செஞ்சாதான் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதனால முக்கியமா இஸ்லாமிய பகுதிகளுக்கு அதிகமாக பணத்தை கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு பள்ளிவாசலுடைய ஜமாத்தார்கள் அழைத்து அந்த ஜமாத்தார்கள் அந்த ஊருக்கு எவ்வளோ எண்ணிக்கையோ எண்ணிக்கை தகுந்த மாதிரி ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் பார்லமெண்ட் தொகுதிய அத்துணை ஜமாத்தார்களுக்கும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல கோபாலப்பட்டினம் ஜமாத்துடைய நிர்வாகிகளை சந்தித்து பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு ஊர்லையுமே அந்த ஜமாத்தார்கள் நியாயவான்கள், நீதியை போதிக்க வந்தவர்கள், அநீதிக்கு எதிராக புரட்சியை வந்தவர்கள், அவங்க வந்து அந்த ஊர் மக்களுக்கு அந்த கொடுத்த பணத்தை சரியாக கொடு கொடுத்துட்டாங்க. முந்நூறுரூவா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபான்னு. கோபாலப்பட்டினத்தில் ஒன்றரை லட்ச ரூபா மட்டும் வாக்குச்சாவடி முகவர்கள் கொடுத்துட்டு மீதி இருக்கிற எட்டரை லட்ச ரூபாயை எடுத்துக்கிட்டாங்களாம். அது ஊரில் இருக்கிற வேற தேவைகளை செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்க இருக்கிற ஒருத்தர், எல்லா அநீதி நடந்தாலும் தட்டி கேட்கிற ஒருத்தர் அந்த ஊரில் இருப்பான்ல, எந்த கட்சியும் சாராத ஒரு பொதுவான ஆள், ஒரு மளிகை கடை நடத்தி வரக்கூடிய நைனா முகமதுன்னு ஒருத்தர், ஒரு இளைஞர் தான் அவர். அவர் கேட்டிருக்காரு, நீங்க இது வந்து ஓட்டுக்கு கொடுத்த பணம் தானே, நீ மக்களுக்கு தானே கொடுக்கணும், மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. கோபாலப்பட்டினம் ஒரு கடற்கரை கிராமம், ரொம்ப சாமானிய மக்கள் வாழக்கூடிய கிராமம், வசதியானவர்கள் இருக்காங்க, சாமானிய மக்களும் அடித்தட்டு மக்களும் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு நீ பணத்தை கொடுத்துரு. நவாஸ்கனி பணத்தை கொடுத்துருக்காரு, அந்த பணத்தை நீ தூக்கி மக்கள்கிட்ட கொடுத்து உனக்கு என்ன கஷ்டம், வேற தேவைக்கு செய்யணும், நீ வேற செஞ்சுக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை நாங்கள் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் கெடு, இந்த அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ள நான் பணத்தை கொடுக்கலன்னா நான் நவாஸ்கனி அப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் எல்லாருக்கும் நான் வந்து இது பண்ணுவேன், நவாஸ்கனி பேரையும் சேர்த்து தேர்தல் ஆணையத்தை சொல்லிடுவேன், இந்த மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க, அந்த பணத்தை வச்சுட்டு இவங்க தரமாட்டாங்க, ஓட்டுக்கு பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் அதிகாரப்பூர்வமாக சொல்லுவேன்னு சொல்லி அவர் மிரட்டியிருக்காரு. சம்பவம் நடந்தது பதினெட்டாம் தேதி தேர்தல் முடிஞ்சிருது, பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிஞ்சிருது. இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கம் போல அவர் தன்னுடைய மளிகை கடையை பூட்டிட்டு எட்டரை மணிக்கு வந்துகிட்டு இருந்திருக்காரு. கோபாலப்பட்டினத்தை நோக்கி ஊருக்குள்ள வந்துகிட்டு இருந்திருக்காரு. வர்ற வழியில அவர் திடீர்னு மரணித்து கிடக்கிறார்.
மறுநாள் காலையில காவல்துறை வராங்க. காவல்துறை வந்து அதை வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யும் போது விபத்து அப்படின்னு சொல்லி பதிவு செய்யறாங்க. ஒட்டுமொத்தமான ஊர் மக்களும் திரண்டு இது விபத்து கிடையாது என்று சொன்னாலும் கேட்கப்படல. அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியும் அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் இணைந்து பொதுமக்களும் இணைந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே, ஏடிஎஸ்பி முரளிதரன் இவங்க கிட்ட முறையிட்ட பிறகு அதற்கு பிறகு இந்த வழக்கினுடைய தன்மை மாறி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மாநில உறுப்பினர் ஹிமாயன் அவர்கள் போயிட்டு நேரடியாகவே அவங்க களத்துல போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்லாம் வராங்க. மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு தனிப்படை அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. வெளிப்படையாக தெரிகிறது, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள பணத்தை நீ வந்து மக்கள்கிட்ட கொடுக்கலன்னா நான் தேர்தல் ஆணையத்திட்ட புகார் கொடுப்பேன்னு சொன்னதுதான் இதுக்கான காரணம். இது விபத்து கிடையாது, இது மரணம் என்று சிசிடிவி ஃபுட்டேஜ், அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இதை வைத்து மீண்டும் முதல் தகவல் அறிக்கை மாற்றி அமைக்கப்பட்டு இது மரணம், மரணம் அல்ல கொலை என்று முடிவு செய்யப்படுகிறது. அப்ப கொலைக்கான காரணம் அப்படின்னா ஊர் மக்கள் எல்லாரும் ஒருமித்த குரலோடு சொல்றாங்க, ஜமாத்தை எதிர்த்து கேள்வி கேட்டதனால் மட்டுமே இவர் இப்படி நட இப்படி நடந்திருக்காரு, இப்படி நடத்தப்பட்டிருக்குது, பைப்பை வச்சு அடிச்சு பின்மண்டையில காயம் ஏற்பட்டிருக்கிறது, ரத்தம் அங்க கிடக்குது, விபத்து கிடையாது, இது முழுக்க முழுக்க கொலைதான் அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் ஐந்து நாட்களாக தனிப்படை அமைத்தும் கூட தாமதம் ஏற்பட்டிருக்கு. அரசியல் அழுத்தமா, நவாஸ்கனின் அழுத்தமா, இல்லை ஆளுங்கட்சி அமைச்சருடைய அழுத்தமா, மாவட்ட செயலாளருடைய அழுத்தமா காரணம் தெரியல. இன்றைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு தான் ஒரு ரெண்டு குற்றவாளிகளை பிடிச்சதாக சொல்றாங்க. இன்னும் முதன்மை குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்ட் பிடிபடல. இவங்க மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி காவல்துறை எழுதிருது. ஒருத்தர் கொடுத்த ஒக்குமுத ஒப்புதல் வாக்குமூலம் அடிப்படையில் குற்றவாளிகள் தீர்மானிக்கிறாங்க. ஆனாலும் கூட முதன்மை குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்ட் பிடிபடலை. ஐந்து நாட்களுக்கு மேல தாண்டுகிறது. இன்னும் அந்த மக்கள் அவருடைய போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட, உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்ட அந்த உடலை வாங்காமல் மக்கள் போராடி வர்றாங்க.
ஆனால் இறந்த நைனா விபத்து ஏற்பட்டு இறக்கவில்லை என்றும் அவரை காரில் வந்த கும்பல் வழிமறித்து ஆயுதங்களை கொண்டு கண்மூடித்தனமாக தாக்கி கொலை செய்து விட்டதாகவும் கூறியும் குற்றம் சாட்டியும் மீமிசல் காவல் நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரிச்ச போது என்ன சொல்றாங்கன்னா, கொலை நடந்திருக்கிறது, ஆனா சாதாரணமா நடக்கல, எல்லாருமே நிற போதையில் இருந்திருக்காங்க. நிற போதைனா டாஸ்மாக் கிடையாது, கஞ்சா. ஈசிஆர்ல கஞ்சா திறந்து விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பல்வேறு செய்திகள் வந்தது. குறிப்பா அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துடைய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் முழுமையாக கஞ்சா நடமாட்டம், அதுல இளைஞர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இஸ்லாத்துல வந்து போதைப் பொருள் பயன்படுத்துவது தவறு. ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்களே குரானை படித்த, குரானை உண்மையா படிச்சிருந்தா, முழுமையாக இஸ்லாத்தை உள்வாங்கியிருந்தா அவங்க பண்ணிருக்க மாட்டாங்க. இஸ்லாமிய சமூகத்துல பிறந்தவங்க அவ்வளவுதான். ஆனால் அவங்க இஸ்லாமியராக வாழ்றது கிடையாது. பேர் இஸ்லாமியர் பேர் இருக்கும். அவர்கள் போதையை பயன்படுத்தி கொண்டு முழுக்க முழுக்க போதைப் பொருளுக்கு அடிமையாகி கூலிப்படை போல செயல்பட்டு இந்த கொலையை நடத்திருக்காங்க. கொன்னவரும் இறந்து போனவரும் இஸ்லாமியர், கொன்னவங்களும் இஸ்லாமியர், எல்லாம் தூரத்து சொந்தக்காரங்க தான். இதுல அந்த குற்றவாளிகள் ஐந்து பேர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க, ஐந்து பேரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அப்போ இது பின்னணியில பணம் கைமாறப்பட்டிருக்கிறதா, நவாஸ்கனியில சம்பந்தப்பட்டிருக்காரா, அதே போல திமுக காரங்க யாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற அளவிலும் காவல்துறை விசாரணை செய்ய வேண்டும். ஏன்னா கா நவாஸ்கனியை நான் தேர்தல் ஆணையத்தை சொல்லிடுவேன், நவாஸ்கனி பணம் கொடுத்தத அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்தால மட்டுமே இவர் இறந்து போயிருக்காரு.
நடந்த இந்த கோபாலப்பட்டினத்தில் நடந்த இந்த விஷயமும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பின்னால் இந்த கொலைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் போதை வஸ்துக்களை பயன்படுத்தியதாகவும் தகவல் தெரிகிறது. இது போன்ற நிலையை தமிழக முதல்வர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பில் மிக தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்களும் ஜமாத்தாரர்களும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் மிக விரைவில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வோம் என அறிவித்திருக்கிறார்கள்.
யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஜெயிப்பதற்கு, யாரோ ஒருத்தர் எம்பியாக மாறுவதற்கு, எவரோ ஒருத்தர் வந்து அரசியலை வைத்து குளிர்காய்வதற்காக கேள்வி கேட்ட நைனா முகமது கொலை செய்யப்பட்டிருக்காரு. நவாஸ்கனி எம்பி ஆகணுங்கிறதுக்காக நவாஸ்கனி பணம் கொடுக்கிறாரு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் இருந்து எப்பேற்பட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்துல எளிமையான நேர்மையான அரசியல் பண்ணிய கண்ணியமிகு காகிதமில்லத்து இருந்த அந்த அரசியல்ல இன்னைக்கு பணம் கொடுத்தாதான் சொந்த சமூகமே சொந்த மதத்தை சார்ந்த மக்களே வாக்களிப்பார்கள் என்கிற நிலை இருக்கிற இடத்துல நவாஸ்கனி பணம் கொடுக்கிறாரு. நவாஸ்கனி கொடுத்த பணத்தால் விழுந்திருக்கிறது ஒரு பிணம். காவல்துறை அந்த கூலிப்படையை கொலை செய்தவர்களை மட்டும் விசாரிக்காது, முழுமையான விசாரணையை உட்படுத்தணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கை. அந்த ஜமாத்தார்கள் அத்தனை பேரும் விசாரிக்கப்பட வேண்டும். யாரோடு நைனா முகமது வாக்குவாதம் நடத்தினார் என்பது விசாரிக்கப்பட வேண்டும். அதே போல இதன் பின்னணியில அரசியல் அழுத்தம் இருக்கிறது என்பது ஒட்டுமொத்தமான ஊர் மக்களுடைய, கோபாலப்பட்டினம் மக்களுடைய குற்றச்சாட்டு. இது ஒரு திட்டமிடப்பட்ட அரசியல் கொலை. கேள்வி கேட்டதனாலேயே நாம் மாட்டிக்கொள்வோம், நவாஸ்கனி மாட்டிக்கொள்வார், ஓட்டுக்கு பணம் கொடுத்தது தெரிந்துவிடும், அதுவும் அந்த பணத்தை ஆட்டையை போட்டது தெரிந்துவிடும் என்பதனால இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், நவாஸ்கனி, திமுக இந்த பேர் கெட்டு போயிடும் என்பதனாலேயே இந்த கொலை நிகழ்ந்திருக்கிறது. இது திட்டமிடப்பட்ட அரசியல் படுகொலை. தாக்கிருஷ்ணன் கொலை போல, லீலாவதி படுகொலை போல இதுவும் ஒரு அரசியல் படுகொலை என்று ஊர் மக்கள் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியினும் சொல்றாங்க. அதனால புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பி மரியாதைக்குரிய வந்திதா பாண்டே அவர்கள், ஏடிஎஸ்பி முரளிதரன் அவர்கள் இதை தீர ஆராய்ந்து அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். கொலை நடந்து ஐந்து நாட்கள் ஆச்சு, உடற்குறாய் முடிந்து நான்கு நாட்கள் ஆச்சு. புதுக்கோட்டை மருத்துவமனையில உடல் இருக்கிறது. ஒரு எளியவருடைய குடும்பம், ஒரு மளிகை கடை நடத்தி தன் வாழ்க்கையை பார்த்து கொண்ட ஒரு எளியவருடைய குடும்பம், ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் கேள்வி கேட்ட ஒரு நபர், அநீதிகளை எதிர்த்து கேள்வி கேட்டவர், அநீதி எதிர்த்து சண்டை செய்யுங்கள், அநீதி எதிர்த்து பேசுங்கள், இல்லை அநீதி எதிர்த்து சிந்திக்கவாது செய்யுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அநீதிக்கு எதிராக போராடுபவனே உண்மையான ஜிகாதி, அவனே புனித போராளி என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அப்படி அநீதிகளை எதிர்த்து போராடிய ஒரு புனித போராளி நைனா முகமது இன்றைக்கு மரணித்திருக்கார். பழனி பாபா போட்ட விதை இன்னைக்கு கேள்வியாக எழுந்து தன்னையே இந்த நிலத்துக்காக கொடுத்திருக்கிறது நைனா முகமதுடைய மரணம். கேள்வி கேட்டது தப்பு கிடையாது. அவர் கேட்டது உண்மையிலே ஒரு ஒரு நீ பணம் வாங்கிட்ட சரிதான், ஓட்டுக்கு பணம் கொடுக்க தப்பு தான், ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடணும் தேச துரோகி தெய்வ திருமணம் முத்துராமலிங்கம் சொன்னது சொன்னது போல அது சரிதான். ஆனாலும் கஷ்டப்படுறான், வாங்கிட்டல அவனுக்கு கொடு, நீ ஆட்டையை போடாத, நீ ஊருக்கு நீ வேற ஏதாவது செய்யணும்னா நீ அப்புறம் செஞ்சுக்க, உன் பணத்துல செய்ய, ஜமாத்து பணத்துல செய்ய, ஆனா இந்த பணம் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பணம், இதை எடுக்காத என்று கேள்வி கேட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே அவர் கொலை செய்யப்பட்டிருப்பார் என்றால் இது அப்பட்டமான அயோக்கியத்தனம். அத்துணை பேரும் கைது செய்யப்பட வேண்டும், அவருக்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.